America வில் அசத்திய ஸ்டாலின், ஒரே நாளில் ரூபாய் தொள்ளாயிரம் கோடி முதலீடுகள், அமெரிக்க நிறுவனங்களுடன் அனல் பறக்கும் ஒப்பந்தம். தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு டிரில்லியன் டாலர் அளவுக்கு உயர்த்த வேண்டும் என்ற முக்கியமான இலக்கை நோக்கி dravidamodel அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு ஓடிக்கொண்டிருக்கும் வேளையில் முதல்வரின் America பயணத்தில் அடுத்தடுத்து முதலீட்டு அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. மாநிலத்தின் வேகமான வளர்ச்சிக்கு உற்பத்தி துறையை அதிகம் சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் Nokia, மைக்ரோசிப் உள்பட எட்டு நிறுவனங்கள் கையெழுத்திட்டுள்ளன. America வில் உள்ள சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. இவற்றின் மூலம் தமிழ்நாட்டில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையங்கள், உற்பத்தி வசதிகளை இந்த நிறுவனங்கள் மேம்படுத்தும். இதன் மூலம் ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழகத்தை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றும் இலக்கும் எட்டப்படும். ரூபாய் நானூற்றி ஐம்பது கோடி முதலீட்டில் Nokia நிறுவனத்துடனான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் chengalpatt மாவட்டத்தில் நூறு பேருக்கு வேலைவாய்ப்புகளும், ஈல்ட் இன்ஜினியரிங் நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் coimbatore இல் ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டில் செமி கண்டக்டர் உற்பத்தி தொழிற்சாலையும் முன்னூறு பேருக்கு வேலைவாய்ப்புகளும், Chennai யில் கீக் மைண்ட்ஸ் நிறுவனத்தின் மூலம் ஐநூறு வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டிருக்கின்றார். இந்த பதிவில் Chennai, coimbatore, madurai மற்றும் chengalpatt ஆகிய மாவட்டங்களில் சுமார் ரூபாய் தொள்ளாயிரம் கோடிக்கும் அதிகமான முதலீடுகளில் நாலாயிரத்தி நூறு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட உள்ளன. Nokia நிறுவனத்தின் மூலம் ரூபாய் நானூற்றி ஐம்பது கோடியில் நூறு வேலைவாய்ப்புகளும், பேபால் நிறுவனத்தில் ஆயிரம் வேலைவாய்ப்புகளும், மைக்ரோசிப் நிறுவனத்தில் ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடியில் ஆயிரத்தி ஐநூறு வேலைவாய்ப்புகளும், இன்ஃபினிக்ஸ் நிறுவனத்தில் ரூபாய் ஐம்பது கோடியில் ஏழ்நூறு வேலைகளும், அப்ளைட் மெட்டீரியல்ஸ் நிறுவனத்தில் ஐநூறு வேலைகளும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. சுற்றுப்பயணம் முடிய இன்னும் இரண்டு வாரங்கள் உள்ள நிலையில் தொடர்ந்து முனைந்து அதிக முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்த்து ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கிய எங்கள் பயணத்தை முன்னெடுத்து செல்வோம் என்று dravidamodel அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்.